Hi, good morning my dear Bollywood peoples. So என் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா ஒரு புஸ்தகம். ஆ? ம், தரணி கண்ட தனிப்பிறவி எம்ஜிஆர். ம். ஏ சங்கர் ராவ். ஆம், சங்கர் ராவ் யார் பார்த்தீங்கன்னாக்கா, ஆம், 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 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்காங்க பாருங்கள். அதோ ஆ, அவர் கூட வந்து ஒரு முப்பத்தி நான்கு படங்கள், சினிமா படங்கள் வந்து உதவி ஃபோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணவர். நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான். பட் நான் சினிமாலெல்லாம் ஃபோட்டோகிராஃபர்கள் இல்லை. ஓகே, நம்மளை பற்றி விட்டுடுங்க. இப்போ இருக்கார் பாருங்கள், இந்த சங்கர் ராவ். ஆமாம், பாருங்கள், அந்த தெரியுதுங்களா அந்த ஃபோட்டோ? ம் அவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏ- ம- ஏகப்பட்ட இதோ இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் அவர் எடுத்த ஃபோட்டோ தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஏகப்பட்ட சி this photo. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஹ், இந்த மாதிரி அஹ், ஏகப்பட்ட இதோ see this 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 photo. அப்புறம் இந்த மாதிரி, அப்புறம் சி this photo. இது மாதிரி ஒரு தேர்ட்டி ஃபோர் பிக்சர்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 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 ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஈவன் தோ உலகம் சுற்றும் வாலிபனுக்கு வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஜப்பான், தாய்லாண்டு எல்லாம் அவங்க அவங்க கூ- கூடவே கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவர் வந்து தன் அவர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் கூட வேலை செஞ்சார் இல்லைங்களா, பணியாற்றியிருக்கிறார் தானே. ஸோ அப்படிப்பட்ட அவர் நிறைய பேர் கூட அவர் வந்து பணியாற்றியிருக்காரு. அது விஜயகாந்த், சத்யராஜ், ராமராஜன், இந்த மாதிரி எஸ்பி முத்துராமன், பாரதி ராஜா, பாக்யராஜ், மணிவண்ணன், இந்த மாதிரி. ஆமாம், பூம்புகார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே வந்து அவருடைய பயணம் தொடங்கப்பட்டிருக்கிறது. பட்டு ஏகப்பட்ட முப்பத்தி நாலு படங்களுக்கு நான் தனி ஆமாம் உதவி புகைப்பட கலைஞராக பணிபுரிந்துள்ளேன். மக்கள் திலகம் என்னை உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக வெளிநாடுகளுக்கு அழைத்து சென்றது நான் செய்த பாக்கியம். அதனால்தான் Japan, Hong Kong, Thailand, Singapore, Kuala Lumpur ஆகிய நாடுகளுக்கு சென்று அரிய புகைப்படங்கள் எடுத்த தமிழ் திரைப்பட புகைப்பட கலைஞர் என்ற பெருமை எனக்கு வந்தது. மக்கள் திலக மக்கள் திலகம் முதல்வர் ஆனது முதன் முதலில் நானும் மாமாவும் தான் புகைப்படம் எடுத்தோம். அந்த பெருமையும் எனக்கு உண்டு என்பதில் மகிழ்ச்சி. ஆஹ், நான் சொ- நான் கூறியது போல் அந்த புகைப்படங்களை எடுத்த பெருமைக்கு உரியவர் நீங்கள் பா இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா? ஆமாம், ஆ அவர் தான். ஆமாம், பெயர் வந்து ஏ சங்கர் ராவ், புகைப்பட கலைஞர், சென்னை. ஸோ அவர் தான் அவருடைய சில அவருடைய அனுபவங்கள் எம்ஜி ராமச்சந்திரன் கூட இருந்தார் இல்லைங்களா? அப்போ ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்க அந்த படம் என்ன படம் அது what is it? இந்த ஆமாம், ஒரு பத்திரிகையாளர் வந்து நடிகை லட்சுமியை பற்றி ஒரு கிசு கிசு எழுதுறாரு. அதே மாதிரி எம்ஜிஆரை பற்றியும் அந்த பத்திரிகையாளர் அந்த காலத்தில் எப்போது அந்த படம் பேர் வந்து இதயக்கனி. ஆமாம், அந்த படத்தில் இப்போது வந்து அந்த பத்திரிகையாளர் வந்து இது மக்கள் திலகம் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் நீரும் நெருப்பும் ஷூட்டிங்கில் இருந்தார் இருக்கிறாரு. அங்கே வந்து லக்ஷ்மி வந்து நடிகை லக்ஷ்மி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இதயக்கனி படத்துக்காக சேம் அதே செட்டில் இருக்காங்க. அவங்கள இப்போ அப்போது எம்ஜிஆர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து லக்ஷ்மி வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பத்திரிக்கைக்காரன் இப்படி எனக்கு கிசு கிசு எழுதிட்டான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லுது, அழுதுகிட்டே சொல்கிறாங்க அவங்க. அப்போ அப்படியா, ரைட் ரைட், ஒன்றும் கவலைப்படாத, நான் கூட ராத்திரி படித்தேன் அந்த நியூஸை வந்து, நான் கூட ராத்திரி படித்தேன், ஸோ டோ மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் சொல்லி விட்டார். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி போல் அந்த பத்திரிகையாளர் நான் யார் அந்த கிசு கிசு எழுதுகிறவன் ஸ்பாட்டுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரான். எங்கே வரான்? ஜெமினி ஸ்டுடியோ அளவுக்கு வர வரும்போது நான் சொன்னாக்கா அப்போ இவர் சொல்கிறார், யார் நம்ம சங்கர் ராவ் சொல்கிறாரு, அவர் டைரக்டர், அந்த படத்துக்கு டைரக்டர் வந்து நீரும் நெருப்பும் படத்துக்கு டைரக்டர் வந்து யார் பார்த்தீங்கன்னாக்கா நீலகண்டன். அப்போ வந்து இவர் சொல்கிறார், யார் டைரக்டர் நீலகண்டன், பாருங்களேன் ஒரு சமாச்சாரம் ஒன்று நடுக்கு போகுது பாருங்களேன் அப்படின்னு. ஏன்னா because இது ஏன் அவருக்கு வந்து லக்ஷ்மி வந்து போனது மட்டும்தான் தெரியும், என்ன சொல்லியிருக்குன்ற விஷயம் தெரியாது. பட் மிஸ்டர் இவர் இருக்கிறார் பாருங்க, A Shankar Rao, each and every moments M G R அவர்களின் சின்ன சின்ன அசைவுகள் கூட அது எப்படி இருக்கும், அது என்ன மாதிரி ஒரு பலனை தரும், அது எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தை நோக்கி செல்லப்போகிறது என்பது அக்கு வேறு ஆணி வேறுன்னு சொல்லிட்டு அறிந்து வைத்திருந்த ஒருவர் தான் இந்த ஏ சங்கர் ராவ். புகை புகைப்பட கலைஞராச்சே. ஒரு புகைப்பட கலைஞருக்கு எவ்வளோ பெரிய அழகான கண்கள் இருக்க வேண்டும். ஆமாம்ல, அது கோடானு கோடி கண், கோடானு கோடி வாட் பேர் என்ன what is it, கேமராக்களுக்கு இந்த கண்கள் சமம். ஆமாம், ஒரு கேமரா அவ்வளோ பெரிய என்ன பெரிய பிக்சல்ஸ் எடுத்துரும். நான் எடுத்திருக்கேன் பத்து லட்சம் ஃபோட்டோஸ் மேலே எடுத்திருக்கிறேன் நான், மோர் தென் ஒரு பத்து லட்சம் ஃபோட்டோஸ் எடுத்திருப்பேன். Not cinema ஃபீல்டில் இல்லை, அதனால் you have to mind in your okay, cinema படங்களில் அல்ல. என்ன சொல்ல போனால் திருமண ஃபோட்டோ நான் எடுத்ததே கிடையாது. I don't like marriages. Marriage photo லைஃப்பில் நான் எடுத்தது கிடையாது. I never take. எந்த என் கேமரா இருக்குது நாலு நாலரை லட்சம் ரூபாய் camera N camera, but it never shoot. அந்த கல்யாணம் கட்டுக்கிறாங்கல்ல இந்த பொண்ணு மாப்பிள்ளை, I never do, செய்யவும் மாட்டேன், செஞ்சதும் இல்லை. Because I don't like that peoples, இந்த கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் எனக்கு பிடிக்காது. அவ்வளோ இயற்கை, நம்ம கதையால் தான். நம்ம என் கண்கள் இயற்கையை மட்டும் தான் பார்க்கும், எந்த திருட்டு நாய்களையும் பார்க்காது. ஸோ அவர் பாருங்கள் என்ன நடக்க போகுது பாருங்கன்னு சொன்ன மாதிரி அதே மாதிரி அவர் ஒரு பன்னெண்டு மணிக்கு வராரு. அப்போ வந்து மணி பன்னெண்டு தான், பன்னெண்டு பன்னெண்டு அந்த மாதிரி இருக்கும் போல இருக்குது. டைரக்டர் பா நீலகண்டன் அவர் வந்துட்டு ஷூட்டிங் அடுத்த அடுத்த காட்சி என்ன பா பண்ணலாம் செய்யலாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது இவன் வரான். யார்? திஸ் பகர், இந்த கிசு கிசு எழுதுகிறவன். வந்தோடனே போனேன் டக்குன்னு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பா நீலகண்டன் டைரக்டரை பார்த்து பிரேக் சொல்லுங்க அப்படின்றார். Break means what? Shooting break break விட்ருங்க. ஐயோ மணி பன்னெண்டு கூட அவளையே அதுக்குள்ளே பிரேக்கா, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் திஸ் பகர் இவன் வரான். யார் அந்த அவன் இப்போ அதான்ப்பா கிசு கிசு எழுதுகிற ராஸ்கல்ஸ் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறானுங்களா திருட்டு புறம்போக்குங்க, ஏகப்பட்ட புறம்போக்குங்க. இதுக்குன்னே நிறைய எச்ச ஆறு நாக்கை போட்டு நின்று நின்று இருக்கும். அங்கெல்லாம் போய் பார்த்தா தெரியும், கோடம்பாக்கம் பூரா இந்த மாதிரி நாய்கள் நிறைய இருக்குது. அது வேண்டாம். ஸோ இந்த கேரக்டர் வந்த உடனே அப்போ லக்ஷ்மி வேறு வந்து அழுதுட்டு போச்சு எம்ஜிஆர் கிட்ட. வந்தோடனே அவர் அழகாக நம்ம தலைவர் எப்பவுமே அப்படி தான் தோள் மேலே அப்படி கை போட்டு, அவரும் எப்படி நல்லா இருக்கிறியா, ஆஹா சரிப்பா அது கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அப்போ உடனே அந்த ஓடுது அந்த மேக்கப் ரூம் இருக்குல்ல, போன உடனே உள்ள தலைவரை உள்ளே அமுச்சிட்டு உள்ளே போப்பா அப்படி உள்ளே அமுச்சிட்டு எம்ஜிஆருடைய உதவியாளர்கள் ஏய் கதவா அங்கே நில் அங்கே நில் சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனால் ஒரு அரை மணி நேரம் கிட்ட நோ சவுண்ட்ஸ், ஒன்றும் சத்தம் கித்தம் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது ஒன்றுமே யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் பொறுத்து கதவு மேக்கப் ரூமுடைய கதவு திறக்கப்படுது. அங்கேருந்து வந்து எம்ஜிஆர் வராரு, அவர் வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் வந்து அந்த எம்ஜிஆர் பற்றிட்டு ஏதோ ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கிசு கிசு எழுதுகிறவனும் அங்கே இருக்கிறான். எப்பா நான் இருக்கும்போது அவரை பற்றி பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஏன் ஏன் வாய் ஏன் பேச எம்ஜி ராமச்சந்திரனை பற்றி பேசலாம் உனக்கு என்ன? ஐயாப்பா ஒரு தடவை பட்டதே போதும்ப்பா, ஒரு தடவை போதும். ஸோ வச்சு பின்னு பின்னு பின்னிடுவார் அவர். இந்த கேரக்டர் is like that. போட்டு பின்னு பின்னுன்னு பின்னிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சீப்பு எடுத்து கையில் கொடுத்து தலை வாரிக்க செல்லம், தலை நல்லா அழகாக வாரிக்கிட்டியா, ஆ கெட் அவுட் ஓடிப்போ. அதுதான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இந்த மாதிரி நிறைய அவரை பற்றி பேச வேண்டுமென்றால் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசலாம். அதே ஒன்ஸ் அவர் வந்து இந்த படம் அந்த what picture man that is இது ஏகப்பட்ட படங்கள். அதோ இருங்க வரேன். ஆ, இது யார் தெரியுதா? இந்த பாருங்க, சித்தஸ். இந்த ஃபோட்டோ கூட அவர் தான் எடுத்தார். யார்? ஏ சங்கர் ராவ் தான் எடுத்தது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், அங்கே முகாமுத்து இருக்கிறார். ஆமாம், கலைஞருடைய மூத்த மகன் முகாமுத்து இருக்கிறார். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து இந்த அதிமுக, மாமா அதிமுக கட்சி ஸ்டார்ட் பண்ணோடனே இவர் வந்து நான் உங்கள் கட்சியில் சேர்ந்துக்கிறேன் அப்படி சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், நோ, என் கட்சியில் நீ சேரக்கூடாது, அப்பா வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகிடுவார். என்ன ஆகிடுவார்? அப்பா வந்து, அப்பா மீன்ஸ் ஊ கலைஞர் ரொம்ப ஃபீலிங் ஆகிடுவார். நான் வந்து உன்னை என் கட்சியில் சேர்த்துக்க மாட்டேன், ஓகேவா, உன்னை கோச்சிக்காத. அந்த மாதிரி கேரக்டர் தான் எம்ஜிஆர். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் முகாமுத்து கூட யோசனை பண்ணார், ஆமாம்ல கரெக்டு தான், இல்லை ஆமாம் அப்பாவுக்கு அப்பா தனிப்பட்ட கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு, போய் நம்ம எப்படி சேர்றது, தப்பு தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஆமாம், எம்ஜிஆரும் கருணாநிதி அவர்களும் வந்து கோபாலபுரம் அவங்க வீட்டில் காரில் போய் இறங்கும்போது அங்கே மக்கள் வெள்ளம் அப்படி இருக்குது சொன்னால், அந்த மாதிரி மக்கள் வெள்ளத்தில் இருந்து கோபாலபுரம் கருணாநிதி அவர் வீட்டுக்குள்ளார போகிறதுக்கு மக்கள் இடைஞ்சல இருப்பாங்கள்ல, ஒரே கூட்டம். இல்லை, இந்த புத்தகத்தில் இருக்கு, everything is in this book. அவர் சொல்லியிருக்கார் இதெல்லாம். யார்? சங்கர் ராவ் தான் சொல்கிறாரு. அதெல்லாம் சும்மா ரொம்ப லென்த்தாக இருக்குமே, வீடியோ பெருசாகிடுமேன்னு சொல்லிட்டு நான் அப்படி ஷார்ட் பண்ணி சொல்கிறேன். அப்போது அந்த மாதிரி கூட்டத்தில் வீட்டுக்குள்ளார, கோபாலபுரம் வீட்டுக்குள்ளார கருணாநிதி வீட்டுக்குள்ளார போக வந்து மக்கள் இடைஞ்சலாக இருக்கும்போது அவர் நினச்சா தர தரன்னு அவர் கையை பிடிச்சின்னு இழுத்துன்னு போகலாம். இல்லை இல்லை கும்பலை நவுருடா, ஏ அந்த பக்கம் போங்கடா, இந்த பக்கம் போடா அப்படி சொல்லலாம். அதையெல்லாம் காட்டிடலாம். அதை லடக் லடுக்கா அப்படியே வந்து கலைஞரை தூக்கி தோள் மேலே போட்டுக்கின்னு அந்த கும்பலெல்லாம் வெளிக்கு விலகு விலக்கு விட்டுட்டு வீட்டுக்குள்ளே போனவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன். ஆனால் அதே எம்ஜி ராமச்சந்திரன் வந்து கலைஞருக்கு பண்ணாத கொடுமைகள் இல்லை. பா எத்தனையோ புஸ்தகங்கள் என்னிடம் இருக்கிறது. நான் வந்து அரசியல்வாதி அல்ல, எனக்கு அரசியலுக்கு ரவ கூட தொடர்பு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஐ ஹேட் அரசியல். அரசியலை போல நான் இந்த உலகத்தில் எதையுமே, ஆமாம், கல்லை கூட ரசிப்பேன், மண்ணை கூட ரசிப்பேன், காக்கா பீயை கூட ரசிப்பேன். பட் அரசியல் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. பட் எனக்கு பிடிக்கும் எம்ஜி ராமச்சந்திரன் பிடிக்கும், அவருடைய சினிமா படங்களை எனக்கு பிடிக்கும். அது மாதிரி. ஸோ அதெல்லாம் நான் எதுவும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. அந்த மாதிரி அந்த படம் ஒரு ஃப்ரீயாக ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு. அப்போ ஷூட்டிங் போக போகிறார் மறுநாள் எங்கே உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங்க்கு ஃபாரினுக்கு போக போகிறாரு. அப்போ ஃப்ரீயாக முரசொலி மாறனுக்காக ஒரு படம் எங்கள் தங்கமாக ஏதோ சம் பிக்சர் அது அப்படி தான் நினைக்கிறேன், எங்கள் தங்கம் தான் நினைக்கிறேன். ஃப்ரீயாக ஆக்ட் பண்ணி கொ ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் அவர்களும் ஃப்ரீயாக ஆக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஆமாம், அவர் அமெரிக்காவில் ஷூட்டிங்கில் அது இது சாரி இது பேர் உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங்கில் ஜப்பான்லேயே இங்கே இருக்கிறாரு. அப்போது இங்கே அந்த படம் வெற்றி அடையுது. இவர் கலைஞர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு எம்ஜிஆருக்கு, இந்த மாதிரி படம் செம்ம ஹிட்டு, நல்லா போதா, நல்லா போகுது, okay okay fine fine super super. அப்படி பட எம்ஜிஆர் ஒரு ஐந்து வருடங்கள் அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் ஷூட்டிங் வந்து ஃபைவ் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அப்புறம் கட்சிகள் இதெல்லாம் பண்ணி அந்த படம் உலகம் சுற்றி வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கருணாநிதி அவர்கள் செய்யாத சதிகள் இல்லை. இதையெல்லாம் வந்து எம்ஜிஆர் எப்பவுமே அவரை சுற்றி ஒற்றர்கள் இருப்பார்கள். அப்போ உளவுத்துறை அவரை சுற்றி எப்பொழுதுமே, ஆமாம், தன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவர் அவர் கழுகு போல ரொம்ப பேர் வந்து அவரை கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். ஆமாம், அப்போ அந்த படம் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எந்த தியேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணக்கூடாது, பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக என்னென்னமோ அந்த மொத்த ரீலையும் கொளுத்துறதுக்கெல்லாம் கருணாநிதி என்னென்னமோ திட்டங்கள்லாம் போட்டு வச்சுருந்தார். அதெல்லாம் அறிந்து அறிந்து கொண்ட எம்ஜிஆர் அந்த படத்தை நேராக I think கல்கட்டாவா பேங் பாம்பேவா தெரியல, அங்கே போய் கலரிங் பண்ணி அப்படியே பண்ணி அப்படியே பண்ணி சென்னைக்கே அந்த ஃபிலிம் ரோல் வரல, நேரடியாக அப்படியே மதுரை காமிச்சு மதுரையில் யாருமே எதிர்பாராத அளவுக்கு யாருக்குமே தெரியாத அளவுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் படம் மார்னிங் ஷோ வந்து ஓடிட்டு இருக்குது. அப்போது எம் எம் இவர் நம்ம கலைஞருடைய கையாள் யாரோ ஒரு பேர் தெரியல எனக்கு, அவர் வந்து கேள்விப்பட்டு அறிந்து கொண்டு, தலைவர உலகம் சுற்றும் வாலிபன் படம் ஓடிட்டு இருக்குது தலைவில் தேட்டரில். என்னது உலகம் சுற்றும் வாலிபன் படம் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கா, நீ என்ன பிடுங்கிக்கிட்டு இருந்த, அந்த படத்தை வெளியிடக்கூடாது, அதை கொளுத்தணுன்றதால நம்ம பிளான் இப்படி பண்ணி விட்டுட்டியே, இப்படி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. என்ன ஆமாம், எம்ஜிஆர் டைரக்ட் பண்ண படம் மிக அற்புதமான படம். உலகம் சுற்றும் வாலிபன் போல ஒரு படத்தை ஒரு காலம் ஒரு ஒரு ஆளும் செய்ய முடியாது. அது மாதிரி தான் நாடோடி மன்னன், அப்புறம் அடிமை பெண், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள். எம்ஜி ராமச்சந்திரன் அவர் வந்து நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஆமாம், புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக, அந்த மாதிரி ஏழை ஏழை என்றிருந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர். ஸோ நான் ஏன் இன்றைக்கி இந்த டாப்பிக்கை எடுத்துகிட்டு நான் பேசுகிறேன்னு சொன்னாக்க, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் ஆடுகளும் ரொம்ப கேவலமாக இருக்குது. நவடேஸ் சொல்கிறேன், டுடே மேன், இன்றைக்கி நான் ஜனவரியா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டாக இன்றைக்கி, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா, நான் எப்போவுமே தேதியை சொல்லிவிடுவேன். எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் எவனும் தேதியெல்லாம் சொல்ல மாட்டான். இந்த இதை பாப்பமெல்லாம் நிறைய சேனல்ஸ் எல்லாம் நடத்தின்னு இருக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு சேனல், அந்த கட்சிக்காரங்க ஆள் ஆளுக்கு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. ஒரு சேனலும் போனி ஆகாது, ஒரே ஒரு சேனல் கூட போனி ஆகாது. அதுக்காக தான் நான் யூடியூப்புக்கு கூட ஒரு மேட்ரு எழுதி வச்சுருக்கேன். யூடியூப் இருக்காங்கள்ல, யூடியூப் அந்த டீமை, அந்த நிர்வாகம், உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று தனிப்பட்ட ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ, பெரிய வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லி ஷார்ட்டாக ஒரு விஷயம் இருக்குது. அதை அப்புறமா அடுத்த வீடியோவில் பண்ணுறேன், பண்ணி போடுறேன். ஸோ நான் சொல்ல அந்த விஷயத்த சொல்லிடுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் இருக்கான் பார்த்தீங்களா, மதிகெட்டவன் அவன். நான் எப்பவுமே மக்களை எச்சைங்கன்னு தான் சொல்லுவேன். ஆமாம், நான் அரசியல்வாதியோ அவனையோ இவனையோ எல்லாம் நான் வந்து பெருசாக தப்பாக பேச மாட்டேன். அவங்கள விடுங்க, அவன் நம்ம அவனுங்க நம்ம லிஸ்டே கிடையாது. நான் மக்களை தான் எப்பவுமே பயங்கரமாக தப்பாக திட்டுவேன், பயங்கரமாக திட்டுவேன். அதுவும் பெற்றோர்களை செமையாக திட்டுவேன்.
ஏன்னா இப்போ ஒரு பெற்றவன் தான்ப்பா ஒரு தலைவன், குடும்ப தலைவன் நான் தான் சொல்கிறேன். அது கூட சமூக தலைவன், மயிர் தலைவன், அந்த தலைவன், இந்த தலைவன், தலையே இல்லாதவன் கூட ஒரு குடும்ப தலைவன் பெற்றோர் அவன் தான் இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியம். மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த புறம்போக்கு பெற்றோர்ஸ் இருக்கானே, பிள்ளைகளெல்லாம் பெற்று ரோட்டில் போட்டுறானே, புறம்போக்கு எப்படி வேணால் பேசுவான். நாக்கு இருக்குல்ல, அது எப்படி வேணால் பேசு. காலைல ஒன்று பேசுவான், மத்தியானம் இல்லை நான் அப்படி பேசவே இல்லையே அப்படின்வான். ஃபார் எக்ஸாம்பிள் நீ ஒன்று எடுத்துக்க, என் திருவள்ளுவர் இருக்காரு, நம்ம திருவள்ளுவர் மாபெரும் ஆமாம் மாபெரும் பெருந்தகை பா பொதுமறை, உலக பொதுமறை. அவரை பற்றியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு நாற்பது வரைக்கும் அவ்வளோ கேவலமாக பேசினானுங்க. திருவள்ளுவர் அங்கே மலம்லாம் சொன்னானுங்க. அதே மக்கள் தான், அந்த திருட்டு ராஸ்கல்ஸ் தான். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து அறுபது வரைக்கும் இப்போ பெரியாரை என்னென்னமோ கேவலமாக பேசுகிறாங்கல்ல, போற்றி பேசுனானுங்க. நல்லா நல்லா கேட்கணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் நீங்கள் போய் பாருங்க, எவ்வளோ புஸ்தகங்கள் அது ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி கூகுள் கூகுள் எவ்வளோ எவ்வளோ கிடக்குது, புரியுதுங்களா? நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும் திருவள்ளுவர் அவர்களை வந்து அவ்வளோ கேவலமாக பேசினானுங்க. அதெல்லாம் அரசியல் திருட்டு பசங்க தான். அப்புறம் அதே நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும் அவரை கேவலமாக பேசினானுங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த நாற்பதுலேருந்து அறுபது வரைக்கும் பெரியாரா அப்படி பேசுனானுங்க. பெரியாரா செம்ம, அவர்தான் உலகம் பெரிய அந்த அளவுக்கு நமக்கு தேவையில்ல. அவங்கள பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. எனக்கு திருவள்ளுவரும் தேவையில்லை, பெரியாரும் தேவையில்லை, எனக்கு நான் தான் தேவை. நான் போய் உழைச்சாதான் எனக்கு சோறு. எந்த கம்மநாட்டியும் எனக்கு அஞ்சு பைசா கொடுக்க போகிறதில்ல. நான் அவர்களை பற்றி பேசுவதில்லை. எம்ஜிஆர் எனக்கு பிடிக்கும், அவர் பேசும். பட் நான் அரசியல்வாதி இல்லை, அதனால நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அரசியல் சுத்தமாக எனக்கு பிடிக்காது. இன்ன எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் நான் ஓட்டே போடலைன்னா பார்த்துங்களேன். கடைசியாக ஆமாம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இறந்து போனார். என் பையன் அந்த வருஷம் பிறந்தான். அவனும் இல்லை, அவனும் இருபத்தஞ்சி வயசில் இறந்து போயிட்டான். அவன் இறந்து ஒரு பதினஞ்சு வருஷம், அது ஒரே பையன் தான். ஸோ அவர் உயிரோடு இருந்தப்போ நான் ஓட்டு போட்டேன். அதுக்கப்புறம் ஆயிடுச்சு முப்பத்தஞ்சு வருஷமாக முப்பத்தி ஆறு வருஷமாக ஆகுது நான் ஓட்டு ஓட்டு போடவே இல்லை. இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, அந்த விரல்களில் அந்த கருமையா கருப்பு மையா மயிர் மை, அந்த மயில் அழ போட மாட்டேன், புரியல, போட மாட்டேன். தேசம் மயிர் மண்ணங்கட்டி லொட்டு கிட்டுன்னு எங்கிட்டலாம் எவனும் பேசக்கூடாது. நான் கஷ்டப்படுறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், கேமரா எனக்கு சோறு போடுது, புரியுதா? அதுக்காக தான் இந்த நாய்ங்களை இந்த ஃபோட்டோ கல்யாண ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டேன். இந்த கம்நாட்டிங்க ஃபோட்டோ கீட்டோ எடுக்க சொன்னா கூட எடுக்க மாட்டேன். எனக்கு தெரியும், எனக்குன்னு சில ஆர்டர்ஸ் இருக்குது, அது போதும். அதை வச்சுட்டு நான் பழுப்பு நடத்திட்டு இருப்பேன். ஒரு மயிரும் இல்லைனாலும் நான் பேசுகிறதே எடுத்து நானே எடிட் பண்ணி நானே போட்டு நானே கூட ரசிச்சுப்பேன். உன் மயிர் வியூஸ்க்கெல்லாம் கூட ஆசைப்படுறவங்க கிடையாது. அது யூடியூப்புக்கு ஒரு அந்த டீமுக்கு ஒரு வீடியோ பண்ணி வச்சுருக்கேன், அப்புறமா பண்ணுறேன். ஸோ நான் எதை பற்றி சொல்ல வரேன், சுழற்சி, கால கால சுழற்சின்றது என்ன தெரியுமா?
ஆ நிலவு இருக்கே அது ஆடை கட்டி கொண்டு வருவது இல்லை. சூரியன் இருக்கே அது ஆடை போட்டு கொண்டு வருவது இல்லை. இப்படி தான் காற்று, நீர், நிலம், நெருப்பு எதுவுமே ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும் இல்லை. ட்ரெஸ்ஸு போடாமல் பிறந்தவன் மனுஷன். மிருகங்கள் கூட சில அது வந்து ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் பிறகுது. என்ன மிருகம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பிறகுதா? யார் அவன் லூசு பூமர் அப்படின்னு நினைக்கலாம். பெரிய மிருகம் ஆடு மாடு எல்லாம் ட்ரெஸ்ஸோடு தான் பொறுக்குது. எப்படின்னு கேட்குறியா? நீ தைச்சி கொடுத்த ட்ரெஸ் அது போடலடா புறம்போக்கு. அது பொற பிறக்கும்போது ட்ரெஸ்ஸோடு தான் பிறகுது. அப்புறம் நீ என்ன பண்ணுற, உன் ஈன புத்தியை வச்சு அதை அடித்து அதை ஒரு வழி பண்ணி அதை உப்பு கண்டமாக மயிர் கண்டமாக ஏதோ ஒன்று போட்டு அதை தோலை உரித்து ட்ரம்ஸுக்கு யூஸ் பண்ணுற, கோட்டுங்க தைச்சி போட்டுக்கிற. செம்மறி ஆடுகள் பாரு, பிறக்கும்போது துணி இல்லாமல் பிறக்குது. ஆனால் செத்து போச்சுன்னா அதோடைய தோலை உரித்து கோட்டு செஞ்சுக்கிற என்னமோ பண்ணுற. மயிர் இருக்குது, இந்த மயிரை இந்த மயிரை வச்சு திருப்பதி கோயில் திருப்பதி கோயில் கோடி கோடிக்காக சம்பாதிக்குது. திருப்பதி கோயில் அந்த உலகம் பெரிய எழுநூற்றி என்னமோ பெரிய அந்த ஒன் கிலோ ஒன் கிலோ ஐயோ ஒன் டன்னு நகை போட்டுங்கிறாராம் பெருமாள். ஒன் டன் நகை. அந்த ஒன் டகை அந்த ஏழை மகள்களை என்னமோ எத்தனையோ சொன்ன எவ்வளோ எவ்வளோ கோடிப்பா, எழுநூற்றி எண்பத்தி எட்டு கோடியோ என்னமோ அந்த சொத்து. அதற்கு அந்த மலை கிளெல்லாம் வந்து சொத்து. ஆனால் அந்த அந்த தெலுங்குக்காரன் ஒரு காலேஜ் நடத்துகிறானா பார்த்தோன்னா கிடையாது, ஒரு ஸ்கூல் நடத்துகிறானா பார்த்தோன்னா கிடையாது. மக்களுக்கு பயன்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அது இப்போ கல்யாண மண்டபம் வச்சுக்கணும், கல்யாண மண்டபம் கல்யாணம் கல்யாணம் கட்டுவான், நாளைக்கு தாலியை அறுத்துட்டு வேறு கூட ஓடுவான். அந்த மாதிரி ஏகப்பட்ட கல்யாண மண்டபம் வச்சுன்னுங்கிறானுங்களாம். அப்புறம் ரூம்ஸு ரூம்ஸு ரூம் ரூம்ஸுங்க விடுவானுங்களாமா. ஒரு நாளைக்கு என்னமோ எத்தனையோ லட்சம் பக்தர்கள் போகிறானாம். எனக்கு கருமமோ ஏதோ போங்க. பட் அவ்வளோ ஏதோ எவ்வளோ ஹாமாச் நான் சொன்னேன் ஒன் டன் கிலோவான் அந்த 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 பொம்மை பொம்மைன்னா பொம்மை சிலை. அதுக்கு ஏழைக்கு கொடுத்தா மனசார போட்டி போட்டுட்டு போவான். என்னமோ எழுநூற்றி சில்லறை கோடியோ என்னமோ சொத்தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேரும் என்னமோ தான் இருக்கான். எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தா கூட அவன் வாழ்வான், அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு நல்ல அந்த திருப்பதி கோயிலில் வர வருமானம் இருக்குதுல்ல, வேட்டிகன் வேட்டிகன் சர்ச்சுக்கு அப்புறம் அடுத்த வருமானமே என்னமோ சொல்கிறாங்க. நமக்கு எதாவது அவன் சம்பாதிச்சா சம்பாரிச்சா என்ன, சம்பாதிக்காமல் போனால் என்ன? பட் ஏழைகள், ஆமாம், ஏழைகள் வயிற்றில் அடித்து வாழற இந்த நாதாரி மக்கள் விட்ரு. ஆனால் குழந்தைங்களை, பெத்த குழந்தைங்களை நடு ரோட்டில் விட்றானுங்க. சி, என்ன மனுஷன் நீங்களாம். உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம் எது என்னவென்றால் அது பிள்ளை செல்வம். தாம் பெற்ற பிள்ளைகளை நல்லா தெரியும் பண்ணுற பாவம் எல்லாம் பிள்ளைங்களை போய் சேரும்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் ஜால்ரா பசங்க, சி காசுன்னா என்ன வேணால் பண்ணுவீங்களா? அடப்பாவீங்களா. அதான்டா இன்றைக்கி வந்து உலகம் அழியும், உலகம் அழியும் நிலைக்கு கொண்டு வந்துட்டீங்களே. சரி, அதான் கால சுழற்சி. எதை பற்றி சொல்கிறேன்னா, இன்றைக்கி இந்த பெரியாரை பற்றி பேசுகிறார்கள், திருவள்ளுவரை பற்றி பேசுகிறார்கள், ட்ரம்ப்பை பற்றி ட்ரம்ப்பெல்லாம் பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? டபுளோண்டு தகுதி உண்டா? அவர் ஜீசஸ் ஜீசஸ் என்னை காப்பாற்றினார், இல்லீகல் இமிகிரன்ஸால் என் நாடு நாசமாக போச்சு, என் நாட்டு மக்கள் வேலை இல்லாமல் பிச்சை எடுக்கிறான் நடுவில் ஐம்பது மாகாணங்கள்லையும், ஜீசஸ் என்னை காப்பாற்றினார். நான் என் நாட்டு மக்களுக்கு, என் வேலை இல்லாத மக்களுக்கு நான் வந்தால் வந்தே தான். அவர் ஒன்றும் அமெரிக்கா அதான் ரெட் இண்டியன்ஸுங்க வாழ்ந்த ஊர் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமெரிக்காவில் உள்ள, ஆமாம், டொனால்டு ஜான் ட்ரம்பட். யார் யார்? டொனால்டு ஜான் ட்ரம்பட். அவரை போய் கோமாளின்றான், அதுன்றான், இதுன்றான். நான் நேற்றோ ஒன்றுமோ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவருடைய ஹோட்டல் இருக்குல்ல இங்கே லாஸ் வேகாஸா, லாஸ் வேகாஸ் தான் நினைக்கிறேன், ட்ரம்ப் டவர், ட்ரம்ப் டவர் அவர் ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு முன்னால் அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த டிராஃபிக்கில் நின்று அந்த விஷ் பண்ணுறதெல்லாம் இருக்கும். Hi hi beautiful, hi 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 wonderful, hi hi beautiful, hi great. அதுதான் என் அழகு. யாரை பார்த்தாலும் அவர் ஒரு வார்த்தை சொல்வார். எல்லாருக்கூடையும் பிச்சைக்காரன் கிச்சைக்காரன் வரலாம், கை கொடுக்குவார், கை கொடுவார், டான்ஸ் போடுவார், எல்லாமே பண்ணுவார். Is a man, is a man of God. சனியம் பிடிச்சவன் ஒரு நாள் டான்ஸ் ஆட முடியுமா, பாட முடியுமா, நடிக்க முடியுமா? சொறி பிடிச்ச ராஸ்கல்ஸ். தயவு செஞ்சு சொல்கிறேன், Donald Trump, Donald John Trump பற்றி இகழ்ந்து இகழ்வர் இகழ் இகழ்ந்து பேசுபவர்கள், அப்புறம் எம்ஜிஆர் அவர்களை இகழ்ந்து பேசுகிறவர்கள், இந்த ஜென்மம் இல்லை, ஆயிரம் எண்ணத்துக்கு நீ பிச்சை எடுப்ப. செருப்பாலேயே உன்னை, உன் குடும்பத்தை, உன் குழந்தைங்களை இயற்கையை அடித்து தோட்டிடும். பார்த்துங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். So don't talk about Donald Donald John ட்ரம்ப்பை பற்றி பேசாதீங்க, எம்ஜி ராமச்சந்திரனை பற்றி பேசாதீங்க. பண்ண பாவத்துக்கெல்லாம் பின்னால் வந்து நிற்குது இயற்கை. ஊரெல்லாம் எரியுது, உலகெல்லாம் எரியுது, எங்கே பார்த்தாலும் சண்டை. அந்த சண்டையும் வந்து ட்ரம்ப்பு தான் எடுத்திருக்கிறார். அவர் ஊரில் போய் அவங்க ஊரில் உக்காந்துங்கன்னு இல்லீகல் பீப்புள்ஸ் திருட்டு பணம் பண்ணி நாசம் பண்ணுற அயோக்கிய நாய். உன் ஊரில் இருக்கிற உன் குழந்தைங்கள தெருவில் விட்டுவன் உன் ஊர்லேயே உன் நாட்டிலே நீ வந்து பெரிய அறிவாளின்ற புடுங்கி தானே. இங்கே எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க, கம்பெனி தொடங்கு, அந்த ஏழைகளுக்கெல்லாம் வேலை கொடு, அவங்களெல்லாம் பார்க்க தோள் மேலே எம்ஜி ராமச்சந்திரன் கருணாநிதி அப்பேற்பட்ட அவருக்கு துரோகி அவர். அவர் தோள் மேல் போட்டுக்கொண்டு அந்த கு கும்பல்லேருந்து அப்படியே விலகி விலகி அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சார். படிக்க முடியுது. அப்பேற்பட்ட கிரேட் மேன். அவரை பற்றி தப்பாக பேசுறது, யாரை பற்றி நீங்கள் தப்பாக பேசலை சொல்லு? காலையில் தப்பாக பேசுவா, சாயங்காலம் அவன் கூட போய் சாராயம் குடிப்பேன். சுழற்சி, சைக்கிள் சைக்கிள் தான், சைக்கிள் சக்கரம் இருக்குதுல்ல, அப்படி தான். இரவு பகல், அப்புறம் பணக்காரன் ஏழை, அப்புறம் அறிவாளி அறிவு இல்லாதவன். இது ஒரு சுழற்சி, கால சக்கரம் அப்படி தான் சுழறும். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்பவன் மனிதன் என்கிறது ஞானம். ஆ ஒரு பச்சோந்தி மாதிரி, ஒரு பச்சோந்தி மரத்துக்கு மரம் தன்னுடைய கலரை மாற்றிக்கொள்ளும். அப்படி தான் அந்த சூழ்நிலைக்கு சூழ்நிலைக்கு. ஆமாம் ஆமாம், ஒருத்தருக்கு ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லிட்டா நீ அதை அப்படியே பிடிச்சிக்குவிய? ஆனால் வேணாம், சாவ போகிறீங்க, ரொம்ப காலம் மோசம், வா அநியாயத்துக்கு மோசம். அதனால் இந்த பொய் பேசி ஏமாற்றி அட்டையை போட்டு தின்னலாம், அவன் வயிற்றுச்சலை வாங்கி கட்டிக்கலாம் நினச்சி தயவு செஞ்சு வாழாதீங்க. உன் பிள்ளைகள் தான் உன்னுடைய சொத்து, அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். உன் பிள்ளைகள் அந்த உலகத்திலேயே மாபெரும் சொத்து என்றால் அது உன்னுடைய பிள்ளைகள். அது பசி பட்டினியோடு அதை ரோட்டில் விட்டுட்டு நீ இந்த நக்கிறது சப்புறது வேலைலாம் பண்ணிக்கிட்டு திரிஞ்சேன்னா டெஃபினட்லி கண்டிப்பாக நீ அழிஞ்சு போயிடுவ. உன்னை யாராலையும் ஜீசஸ் சொல்கிறார், அவர் தன்னுடைய சிலுவையில் அவர் அறைஞ்சிருக்கும் போது கூட சொல்கிறார். என்ன தெரியுமா சொல்கிறாரு? என்ன சொல்கிற? சிலுவையில் அறையுதுன்னு கொஞ்ச நேரத்தில் உயிர் போக போகுது, கைகள் இந்த மூட்டுக்கள் இந்த இடுப்பு இடுப்புலாம் அப்படியே உடையுது, ரத்தமாக கொண்டு தலையெல்லாம் தொங்கி போச்சு. அப்படியே லைட்டாக அப்படியே தலையை தூக்கி சொல்கிறாரு, என் தகப்பனே என் தகப்பனே ஏன் என்னை கைவிட்டாய்? நான் சொல்கிறாரு, என் தகப்பனே என் தகப்பனே ஏன் என்னை கைவிட்டாய்? இவர்கள் இன்னதென்று தெரியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியுங்கள் அப்படின்னாரு இயேசுநாதர். இப்பேற்பட்ட மாமனிதர் மன்னிக்க சொல்கிறார். தன்னை சிலுவையில் இன்னும் கொஞ்ச நேரங்களில் சாக போகிறார். ஆ சொல்கிற ரத்தம் ஒழுக ஒழுக சொட்ட சொட்ட அவர் தன்னுடைய தகப்பன் கிட்ட கேட்குறாரு, என் தகப்பனே என் தகப்பனே ஏன் என்னை கைவிட்டாய்? இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியுங்கள் அப்படி சொல்கிறார். மாபெரும் மனிதன், கடவுள்லாம் கிடையாது. Jesus is a man.
அவர் ஒரு மனிதன். ஸோ நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வாழ்ந்த இந்த உலகில் உங்களை மாதிரி அயோக்கியர்கள் வாழ்கிறீர்களே. பெத்த குழந்தைய அது இன்றைக்கே அதுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, சோறு இல்லை, சோறு நாளைக்கு அதுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு புள்ள பெற்று அதுக்கு புள்ள பெற்று அதுக்கு புள்ள பெற்று இனிமேலாவது ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிரியாணி குவாட்ரு கீட்டுருன்னு நீ வாழ்ந்த காலம் போதும், சாவ போகிற வயசாச்சு வயசாயிடுச்சு. பிள்ளைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. சில குழந்தைகளிடம் நான் பேசுகிறேன், அவ்வளோ அழகாக ஆங்கிலம் பேசுது, அவ்வளோ திறமையாக இருக்கிறார்கள். நீ நினச்சின்னு இருக்கிற ஊரை ஏமாற்றி வலையில் போட்டுடலான்னு எல்லாம் இனிமேல் எழுகாது. திருந்து அல்லது இயற்கை உன்னை நிறுத்திவிடும். சரி, ஓகே, நான் தப்பாக தான் பேசியிருக்கேன், உன்னால் முடிஞ்சது நீ பார்த்துக்க, புரியுதா? Thank you.